வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க சார். சாவித்திரி வந்து பூமிக்கு இறங்கி வரும்போது அவளுடன் காளியும் கிருஷ்ணரும் வந்தார் அப்படின்னு ஒரு மெசேஜ் படித்தோம் சார் நாங்கள். அதை விளக்கமாக சொல்லுங்கள் சார் எனக்கு அதை.
சத்தியவானுடைய ஆன்மாவை யமன் அழைத்து கொண்டு போகும்போது சாவித்திரியும் பின்தொடர்றாங்க. அப்படி பின்தொடர்ந்து போகும்போது அவனுடைய லோகம் வருது. யமனுடைய லோகம்னா மரணலோகம். சாவித்திரி மரணலோகத்துக்கு போயிட்டு அதுக்கு மேற்கொண்டு அவங்க போக முடியாதுங்கிற ஒரு நிலைமை இருந்தது. அப்படி தான் யமனு நினச்சார். ஆனால் அதை கடந்து அவங்க போகிறதுக்கான ஆன்ம பலம் அவங்களுக்கு இருந்ததுனால அந்த யமலோகத்தையே ஒளி உலகமாக மாற்றிடுறாங்க. அதனால தான் யமனும் ஒளி ஆயிட்டாங்கன்றது சாவித்திரியில் விசேஷமான விஷயம். இப்போ யமலோகத்தை கடந்து அவங்க சொர்க்கலோகத்துக்கு போகிறாங்க. இப்போ யமனும் சொர்க்கலோகத்துக்கு போக வேண்டியதாயிடுது. அந்த இடத்துல நிறைய தேவர்கள்லாம் சொர்க்கலோகத்தில் இருக்காங்க. அவங்க சாவித்திரியை பார்த்துட்டு, என்னம்மா இவ்வளோ தூரம் நீ வந்துட்ட, யாரும் இந்த அளவுக்கு தைரியமாக வந்ததில்லை, நீ ஏதோ கணவனை மீட்டுட்டு திரும்ப பூமிக்கு போக போறியாமே, இங்கே இருந்துருமா, நாங்களாம் பாரு எவ்வளோ சுகமாக ஜாலியாக இருக்கோம் பாருங்க. அப்போ சாவித்திரி சொல்கிறா, இந்த சொர்க்கத்தில் என்ன பெருசாக நீங்கள் சுகத்தை அனுபவிக்கிறீங்க, இங்கே என்ன இருக்குது, வெறும் ஆனந்தம்னு அதை அனுபவிச்சுன்னுக்கிறதா நம்முடைய நோக்கம்? பூமியில் இவ்வளோ பேர் கஷ்டப்படுறா, அவங்களெல்லாம் நம்ம சொர்க்கத்துக்கு கூப்பிட்டு வரணுமா இல்லையா? நீங்கள் வந்து செட்டில் ஆகிட்டீங்க, என்னையும் இங்கே செட்டில் ஆகிட்ட சொல்கிறீங்க, அது சரி வராதுன்னு அந்த சொர்க்கலோகத்தை தாண்டி சாவித்திரி போகிறா. ஏன் போகிறான்னா, எல்லா மனிதர்களையும் மாமனிதனாக மாற்றணும், அதுக்கு ஒரு வழி வேணும்ல. அதுக்காக அவ எங்கே போகிறான்னா யூனிவர்சல் டிவைன் மதரை பார்க்க போகிறாங்க. எப்படி அந்த சொர்க்கலோகத்தை கடந்த பொழுது அங்கே இருக்கிற அர்த்தநாரீஸ்வரரை பார்க்குற பொழுது இந்த அர்த்தநாரீஸ்வரர் எவ்வளவு ஒளி பிரவாகமாக இருக்கிறாரே அப்படின்னு பின்னாடி பார்த்தா அங்கே தான் யூனிவர்சல் டிவைன் மதர் அவருக்கு அதிகமான ஒளியை கொடுத்துட்டுருக்காங்க. இந்த தேவியிடமிருந்து நாம் நமக்கு வேண்டியதை பெறணும்னு சாவித்திரி அணுகிறாங்க. சாவித்திரி அந்த யூனிவர்சல் டிவைன் மதரை பார்த்து மனிதனை வந்து பரிணாம வளர்ச்சி அடைய வைத்து தன் விதியை வென்று தெய்வீக நிலையை அடைவதற்கு நான் ஆசைப்படுறேன், இந்த பூமியை மாற்றணும், மனிதர்களை உயர்நிலை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு என்னோடய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் தான் உதவணும்னு சாவித்திரி கேட்குறா. என்ன கேட்குறா? நாலு வரம் கேட்குறா. ஒன்று, ஒரு தெய்வீக அமைதி நிலவணும். ரெண்டு, ஒரு தெய்வீக ஒற்றுமை ஏற்படணும். மூன்று, ஒரு தெய்வீக உற்சாகம் வரணும் எல்லாருக்கும். நாலு, ஒரு தெய்வீக ஆனந்தம் நிலவணுங்கிறா. அப்படியே பிரபஞ்ச Annai கொடுக்குறாங்க வரத்தை. அதை வாங்கிட்டு அவள் பூமிக்கு ரிட்டர்ன் ஆகும்போது ஒரு நிமிஷம் அப்படின்னு யூனிவர்சல் டிவைன் மதர் சாவித்திரியை நிறுத்தி, அம்மா நீ ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கத்தோடு வந்த இல்லையா, சத்தியவான்கிற கணவன் உயிரை மட்டும் மீட்டுக்கிட்டு போகிற ஒரு சுயநலத்துக்காக நீ வரல இவ்வளோ தூரம். ஆனால் உனக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய பரந்த நோக்கம் இருக்குது, பரந்த நோக்கம் இருக்குது, ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்குது. இந்த பூமியையே ஒரு திருவுரு மாற்றம் பண்ணணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு, அது பேராசைன்னு சொல்ல முடியாது, ஆசைன்னு சொல்ல முடியாது, ஒரு அற்புதமான ஒரு உயர்ந்த எண்ணம் உனக்கு இருக்குது. ஆனால் நீ மட்டும் போய் அந்த உலகத்தை அவ்வளோ வேகமாக மாற்றிறதுக்கு கஷ்டம் ராஜா. அதனால் உனக்கு ஒரு காளியை கூட அனுப்புகிறேன், தேவைதான் உனக்கு, கூடவே அந்த கிருஷ்ணனையும் அனுப்புகிறேன். ஏன்? அந்த கிருஷ்ணன் ஒரு வசீகரமானவன், எல்லாரையும் உன் பக்கம் வர வைப்பான். உன்னை பார்க்க வந்த பிறகு நீ என்ன நினைக்கிறியோ அந்த மாதிரி அவளை மாற்றிட முடியும். அப்போ உங்ககிட்ட வரவழைக்க ஒரு கவர்ச்சியான ஒரு ஆள் வேணுமே. கவர்ச்சியின் கதாநாயகன் யார்? கிருஷ்ணன் தானே. அவனை கூட அனுப்புகிறேன். ஏன் காளியை உனக்கு கூட அனுப்புகிறேன்னா, சிலரை டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு, மாற்றுவதற்கு சொன்னால் போதாது, முறைப்படி கவனிக்க வேண்டியிருக்கும். அந்த வகையில் மாற்றுவதற்கு நான் காளியை அனுப்புகிறேன். இந்த பூமியிலே சத்தியவானோடு கணவனோடு நீ திரும்ப போகும்போது நீ இந்த பூலோகத்தையே சொர்க்கமாக்கிறணும்னு போகிறேன். இங்கே சொர்க்கத்துக்கு வந்து இங்கே செட்டில் ஆகிடுன்னு சொன்னால் நான் பூமியை போய் சொர்க்கமாக்கிறேன்னு கிளம்புறேன். வாழ்க, உன்னுடைய எண்ணம் நிறைவேறட்டும்னு இந்த யூனிவர்சல் டிவைன் மதர் ப்ளஸ் பண்ணுறாங்க. சாவித்திரி வரமாக வாங்கிக்கிட்டு நேராக பெரும்பேற்கண்டியில் வந்து உட்காந்துருச்சு. தேயாத பகல்னு பகவான் சொல்லுவார். தேயாத பகல்னா சூரியன் மறைகிற பொழுது இங்கே சந்திரன் எழும்புவான். சந்திர ஒளி வந்ததால் சூரியன் மறைந்த அந்த இரவு வராமல் சந்திரனுடைய ஒளியால் அந்த பகல் தேயாமல் இருக்கிற மாதிரி அந்த நேரம், அந்த டைமில் தான் இவ்வளோ சம்பவம் நடக்குது. கடந்த வாரம் வந்து அம்பத்தூரில் நம்முடைய Annai தியான மைய சேவை என்பர் பொறுப்பாளர் காந்தம்மா மேடத்தோட எல்லாரும் வேனில் வந்தாங்க. ரெண்டு வேனில். அவங்க எப்படி வந்தாங்கன்னா, சால்வ தேசத்தில் சத்தியவானை பார்த்த உடனே தனக்கு இவர் தான் மணாலன்னு சொல்லி சாவித்திரி மாலையை போட்டுட்டு தகப்பனார் அசோபதிகிட்ட சொல்லிவிட்டு அவங்க அம்மா மாலவிகாட்ட சொல்லிவிட்டு திரும்ப வந்து சத்தியவானோட திருமணம் பண்ணுறதுக்கு அம்மா வீட்டு சீர்வரிசையோடு வர்ற மாதிரி அம்பத்தூர்லேருந்து எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க வாங்கின்னு வந்த எல்லா பொருள்களையும் பார்த்தா கிட்டத்தட்ட சீர்வரிசை மாதிரியே இருந்தது. சத்தியவானுடைய அப்பா தீமசேனா, சத்தியவானுடைய அம்மா சைப்பியா, அவங்கெல்லாம் வந்து எல்லாரும் கிட்ட இருந்து சாவித்திரிக்கு திருமணம் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு விசேஷ சம்பவம் நடந்தது. அன்னைக்கு Annai சாவித்திரியை மகிழ்விக்கக்கூடிய அற்புதமான ஆராதனை, அபிஷேகங்கள், கீர்த்தனைகள்னு நாம ஜபம்னு பிரமாதமாக அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணாங்க. அந்த நாள் வாழ்க்கையில் அவங்களுக்கு சாவித்திரியோடவே இருந்த அந்த ஒரு பேரானந்தத்தை அனுபவிச்சாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம அந்த ஒரு நாள் முழுக்க அங்கே இருக்கணும். அது ஒரு தனி உலகம். அந்த உலகம்ன்றது அந்த மண் அப்பேற்பட்ட மண். அந்த மண்ணில் வந்து கொஞ்ச நேரம் இருந்தாலே நம்மளை மறந்துடுவோம். சாவித்திரியை தொடுங்க, நம்ம அறியாமல் நமக்குள்ள ஒரு மாற்றம் வரும். மாற்றம் வந்தால் தெளிவு வரும், தெளிவு வந்தால் தீர்வு வரும், தீர்வு வந்தால் பேரின்பம் வரும். பகவான் சாவித்திரி நூலில் முன்னூற்றி முப்பத்தைந்தாவது பக்கத்தில் ஒரு வரியில பகவான் சொல்றார், O son of strength who glimpse creation speaks அப்படிங்கிறார். பலசாலி மகனே, நீ படைக்கிற இடத்துக்கே வந்துட்ட. சாவித்திரி தான் படைப்பாளி, பலசாலி மகனுங்கிறா. நம்மள என்ன சொல்கிறான்னா, நம்ம அங்கே போனால் பலசாலி மகனே படைக்கிற இடத்துக்கே நீ வந்துட்ட அப்படின்னு சாவித்திரி கூப்பிடுற மாதிரி பகவான் அதில் எழுதியிருக்கிற அந்த வரி இந்த அர்த்தத்தை குறிக்குது. இப்போ சாவித்திரி இங்கே பார்க்கும்போது எந்த இடத்துக்கு போயிட்டீங்க? நம்மளை படைச்ச இடத்துக்கே போன மாதிரி அர்த்தம். போகலாமே அங்கே.
காளியையும் கிருஷ்ணரையும் ஏன் அமுச்சு வச்சார் Annai அப்படின்றத ரொம்ப விரிவான விளக்கமா எங்களுக்கு கொடுத்தீங்க சார். நேர புவிக்கு வந்து அவ இன்னைக்கு அம்மா எல்லாருக்கும் காட்சி கொடுத்துட்டு உட்காந்துக்கிறா, அவளை போய் தொட்டா போதும் எங்களுடைய தீவினை எல்லாம் நீங்கிவிடும் அப்படின்றதுல இந்த அம்பத்தூர்காருக்கு மிகப்பெரிய நன்றி சார். திருமதி காந்தம்மா குரூப் வழியா வந்த அந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் மிக்க நன்றிங்க சார். ஏன்னா ஒரு சீர்வரிசையோட வந்து அந்த தேவியை பார்த்து அந்த ஆனந்தத்தை நல்லா கொண்டாடினாங்க. அந்த மாதிரி ஒரு பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்கணும், கண்டிப்பா அது எங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் மனசார அன்னைக்கிட்ட வேண்டிக்கிறேன் சார். ரொம்ப அற்புதமான தகவலை இன்னைக்கு எங்ககிட்ட பகிர்ந்துக்கிறீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார் அடுத்ததா நிறைய பேர் வந்து ரொம்ப இந்த புலம்பலுக்கு ஆளாகிறாங்க சார். என்ன புலம்பல்னு பார்த்தீங்கன்னா, என்ன தவறு பண்ணோன்னு தெரியல, எங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த நிலைமை எங்களுக்கு வந்துச்சு அப்படின்ற ஒரு புலம்பல் வந்து நிறைய மக்கள்கிட்ட இருந்துட்டே தான் இருக்குங்க சார். இந்த புலம்பலுக்கு என்ன காரணம்னு அவங்களுக்கே தெரியலைங்க சார், எதனால இது வந்துச்சுன்னு சொல்லிட்டுன்னு. அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நீங்கள் சொன்ன மாதிரி அது என்ன காரணம் தெரிஞ்சால் கூட கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். என்ன காரணம்னே தெரியலன்னா கஷ்டம்தான். ஏன் அப்படி ஒரு நிலைமை வருதுன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ நம் கடந்த காலத்தில் சில கடும் சொற்களை பயன்படுத்தியிருப்போம், சிலர் மனதை காயப்படுத்தி கஷ்டத்தை கொடுத்துருப்போம், அவங்கள பற்றி எங்கேயாவது கலகம் பண்ணி அவங்க கௌரவத்தை குறைச்சிருப்போம், தவறாக பேசியிருப்போம், திமிராக பேசியிருப்போம், கோபப்பட்டிருப்போம், பொய் சொல்லியிருப்போம், சாபம் விட்டிருப்போம், பொறாமப்பட்டிருப்போம், பெரியவங்களை அவமரியாதை பண்ணியிருப்போம், மாமியாரையோ இல்லை அவங்க தொடர்பான ஆட்களுக்கோ நம்ம யாராவது கஷ்டம் கொடுத்துருப்போம். அதை தெரிஞ்சு செஞ்சோமோ தெரியாமல் செஞ்சோமோ, வாழ்க்கையில் நமக்கு வலியும் வேதனையும் வருதுன்னா இது நாம் முன்னாடி செய்தது. இதை லைஃப் ரெஸ்பான்ஸ்னு சொல்லலாம். அதாவது என்னென்னா, முன்னாடி செய்ததை பின்னாடி நம்ம அனுபவிக்கிறோம். அப்போ நம்ம இப்போ அனுபவிக்கிற இந்த கஷ்டத்துக்கு தீர்வு தான் இல்லையா? இருக்குது. எப்படி? கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் நம்மால் கஷ்டமும் சில வருத்தங்கள் வேதனைகள் நம்மால் ஏற்பட்டதோ அவங்களுக்கு அன்னையோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும், அன்னையால் சகல ஐஸ்வர்யம் அவங்களுக்கு கிடைக்கட்டும்னு நீங்கள் வேண்டிக்கணும். ஒவ்வொருத்தராக நினச்சி நினச்சி வேண்டிக்கணும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்கள் மன்னிப்பு உங்களுக்குள்ளே கேட்கணும். என்னால் நீங்கள் பாதிக்கப்பட்டதுக்கு என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்குள்ளே கேட்குறீங்க. இப்படி கடந்த காலங்களில் சிலரை நினச்சி மன்னிப்பு கேட்குறதும், உங்களால் அதிக வலியை அனுபவிச்சவங்க இருப்பாங்களே, அவங்களுக்கு அன்னையுடைய ப்ரொடெக்ஷன், அன்னையுடைய ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. இந்த குட்வில், இந்த நல்ல எண்ணம், இப்போதைய மனமாற்றத்தோடு நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் ரியலைசேஷன் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களை பிடிச்சிருக்கிற அந்த கர்ம வினைகள், சாபங்கள், என்னவென்று அறியாத அந்த சூழ்நிலைகள்லாம் அப்படியே உங்களை விட்டு நகர்ந்து போகும். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, உங்களால் யார் மீதெல்லாம் நல்லெண்ணத்தை வைக்க முடியுமோ அதை இப்பொழுது வைக்க ஆரம்பித்து விட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுபட்டு வெளியே வர முடியும். அது கடனாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, பல்வேறு உபத்திரங்கள் கஷ்டங்களை வந்து வெளியே வந்துடலாம். குட்வில், நல்ல எண்ணத்தை பிறர் மீது அதிகமாக்கி கொண்டே வருவது தான் தீர்வு.
ரொம்ப சிம்பிளான பதிலாக எங்களுக்கு சொன்னீங்க சார். அதாவது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளார நல்ல எண்ணங்களை வளர்த்திக்கோங்க, அந்த நல்ல எண்ணமே உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனையும் தீர்த்து விடும் அப்படின்னு ரொம்ப அருமையான தகவலாக இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரமூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூரில் ஆதிசங்கரருக்கும் காஞ்சி காமாட்சிக்கும் உள்ள பேராமூர். அதாவது ஆதிசங்கரர் வந்து அத்வைதம் கொள்கை உள்ளவர். அத்வைதம்னா பரமாத்மா வேறல்ல, இந்த ஜீவாத்மா வேறல்ல, ரெண்டுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று தாங்கிறது அந்த கொள்கை. அந்த கொள்கையை உடையவர் தான் ஆதிசங்கரர். ஜீவாத்மாவாகிய நான் வேறு, பரமாத்மாவாகிய அவர் வேறு என்பது துவைதத்தோட கொள்கை. ஆதிசங்கருடைய அந்த அத்வைத கொள்கை பிரகாரம் அவர் ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறார். கேரளாவில் காலடிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஆரியாம்பாள்னு ஒரு அம்மாவுடைய ஒரே பிள்ளை தான் ஆதிசங்கரர். அவர் ஒரு ஆற்றுல குளிச்சுன்னு இருக்கும்போது ஒரு முதலை வந்து அவருடைய காலை கவ்விக்குது. உடனே அவங்க அம்மா ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துருன்னு கத்துறாங்க. அப்போ ஆதிசங்கரர் சொல்கிறார், அம்மா நான் ஒரு பூர்ண சன்னியாசி ஆக போகிறேன், அதை நீ இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த முதலை என்னை விட்டுடும், சரின்னு சொல்லுமான்னு கேட்குறாரு. உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, முதலைகிட்ட மாட்டிகிட்டு இருக்க பிள்ளை சரி ராஜான்னு சொல்லிட்டாங்க. உடனே முதலை விட்டுடுத்து ஆதிசங்கரர் வெளியே வந்துடுறார். வந்துட்டு நாடு முழுக்க பிச்சை எடுத்து ஊர் ஊராக அவர் தன்னுடைய ஞானத்தை பகிர்ந்துக்கிட்டு வர்றார். இமயமலைக்கு போகிறார். அங்கே பத்ரிநாத்தில் சிவபெருமானையும் பார்வதியும் பார்த்து ஒரு ஒரு இன்ஃபனைட் பிளெஸ்ஸிங்கை வாங்கிட்டு வர்றார். இன்ஃபனைட் பிளெஸ்ஸிங்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பரிபூர்ணமான ஒரு பேரானந்தத்தை பேரருளாக பெற்றுக்கிட்டு அப்போது வரும்பொழுது அவருடைய எண்ணங்கள் என்னென்னா, நான் வேறில்லை, அவள் வேறில்லை. யார்? பார்வதி. அவர் தான் அத்வைத கொள்கையாச்சே. அப்போ ரெண்டு பேரும் வேறு வேறு இல்லைங்கிற உணர்வோடு அவர் வரார். அங்கே தான் லலிதாம்பிகையினுடைய அந்த ஸ்லோகம், லலிதா சகஸ்ரநாமம் இருக்கு இல்லையா, அதுதான் அவர் கையில் எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக சொல்லிட்டு வராரு. லலிதாம்பிகையினுடைய ஆற்றலை உலகத்துக்கு பரப்பணும்னு அவர் புறப்படுறார். இந்தியாவில் நாலு திசைன்னு அவர் ஒவ்வொரு மடத்தை உருவாக்குறார். வடக்கில் பத்ரிநாத்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு ஜோதிட மடம்னு ஒன்று நிறுவுறார். தெற்கே நர்மதா நதிக்கரையில் சாரதா பீடத்தை நிறுவுறார். மேற்கே குஜராத்தில் துவாரகா பீடம்னு ஒன்று நிறுவுறார். இப்படி அவர் வரிசையாக மடங்களை நிறுவிக்கிட்டு நகரேஷி காஞ்சிபுரம்னு பேர். நான் சொல்கிறது வேத காலங்களில் காஞ்சிபுரத்துக்கு அப்படி ஒரு பேர் இருந்தது. அந்த நகரேஷி காஞ்சிக்கு ஆதிசங்கரர் வருகிறார். லலிதா சகஸ்ரநாமத்தை எல்லா இடத்துலையும் பரப்பி கொண்டு நகரேஷி காஞ்சிபுரத்துக்கு வருகிறார். களப்பிரர்கள்னு ஒரு இனம், அவங்க தான் அந்த காஞ்சிபுரத்தை ஆண்டுட்டு இருக்காங்க. காபாலிகள்னு பேர். இந்த காபாலிகள் எப்படிப்பட்டவங்கன்னா, மண்டை ஓடுகளை எடுத்து மாலையாக போட்டுக்கிட்டு ஒரு ஆக்ரோஷமாக ஒரு உக்கிரமாக நரபலி கொடுக்குற ஒரு மாமிச பேர்வழிகள். அங்கே காஞ்சிபுரத்தில் இருக்கிற காளியை அவங்க எப்படி வழிபடுறாங்கன்னா, ரத்த பலி கொடுக்கறது. ஆடு கோழியெல்லாம் வெட்டி பலி கொடுத்து மண்டை ஓடுகளெல்லாம் அவங்க மேலே சாத்தி கையில் சோளத்தை கொடுத்து காளியை உக்கிரமாகவே அவங்க வழிபடுறவங்க. யாராவது ஊருக்கு வந்தாங்கன்னா அவங்களை வெட்டிடுவாங்க, நரபலி கொடுக்குறவங்க. அந்த மாதிரி சமயத்தில் ஆதிசங்கரர் அந்த ஊருக்குள்ளே வர்றார். உடனே அவர் நரபலி கொடுக்கலான்னு எல்லாரும் முன் வரும்பொழுது ஒரு செகண்டு அப்படியே கொஞ்சம் கண்ணை மூடி யோசிக்கிறார். என்ன யோசிக்கிறாருன்னா, காளிகிட்ட பேசுகிறார். என் அம்பிகையே, என்னை பெற்றவளே, ஏன் இந்த கொடூரம், உன் பார்வையில் ஏன் இந்த கோபம் அப்படின்னு காளிகிட்ட கேட்குறார். காளி பதில் சொல்கிறா, சங்கரா, இந்த மூர்க்க கும்பல் இருக்க மண்டை ஓட கொண்டாந்து என் கழுத்தில் போட்டு ரத்தத்தை அபிஷேகமாக்கி கண்டதெல்லாம் கொண்டாந்து பலியிட்டு என்னை இப்படி சித்தரித்து வழிபட்டால் நான் என்ன பண்ண முடியும்? அவங்க லெவலுக்கு தானே நான் கோபமாக இருக்க வேண்டியதாகிடுது. நான் என்ன பண்ணுறேன் சங்கரான்னு காளி கேட்குறா. இந்த மாதிரி இந்த வக்ரமாக இருக்கிறதுனாலே இந்த காஞ்சிபுரம் பாலைவனமாக ஆயிடுச்சு. காளியோட சாபம் அது. அப்போது ஆதிசங்கரர் பேசுகிறார் காளிகிட்ட, தாயே லலிதாம்பிகை, அன்பினால் ஆட்சி செய்யும் உங்களை நான் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன் உச்சக்கட்ட அன்பினால் உருகி அமர்ந்து கருணை கொண்ட கண்களால் அருளிலும் ஆனந்த அலைகளால் அருள்மழை பொழிந்து காமாட்சியாக மாறி இந்த பிரபஞ்சத்தில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் உன் அருள்நிறை சக்தியால் வளம் பெற செய்தாயே அப்படின்னு ஆதிசங்கரர் காளிகிட்ட பேசுகிறார். காமாட்சியாக நினைச்சு, இப்படி நான் வேண்டிய பொழுது காளியே நீ காமாட்சியாக மாறவில்லை என்றால் நான் இங்கிருந்து நகர மாட்டேன்னு ஆதிசங்கரர் சொல்றார். அப்போ அவர் அடுத்து ஒரு வார்த்தையை சொல்லும்போது காளி காமாட்சியாக மாறுறார். ஆதிசங்கரர் சொல்றார் காளிகிட்ட, பசியோடு வந்த எனக்கு உன் உக்ர உருவத்தில் எப்படி நான் பால் அருந்துவேன்? காமாட்சியாய் கருணை தெய்வமாய் மாறி எனக்கு பாலூட்டு தாயேன்னு அவர் கேட்குறப்போ ஆதிசங்கருடைய அந்த கோரிக்கையை ஏற்று காளி காமாட்சியாக மாறி பால் கொடுத்தார். ஒரு காளியை காமாட்சியாக மாற்ற முடியுதுன்னா அந்த காமாட்சியினுடைய அந்த மனமிறங்கி வந்த அந்த கருணை ஆதிசங்கரருக்கும் காமாட்சிக்கும் ஏற்பட்ட ஒரு தெய்வீக பேரன்பு தானே. சங்கரரின் பேச்சுக்கு மயங்கிதானே காமாட்சியாக மாறினால். ஆதிசங்கருடைய ஆத்மாவுக்கு கட்டுப்பட்டு காளி காமகோடி பீடத்திலே காமாட்சியாய் அமர்ந்து சங்கரரை குளிர்வித்தாள் இல்லையா? ஆதிசங்கரருடைய மறு அவதாரமாக நடமாடும் தெய்வமாக மகா பெரியவாவும் காஞ்சியிலே ஆட்சி செய்தாரே. காளியை காமாட்சியாக்கி காமாட்சியே மகா பெரியவாவாக்கி நமக்கெல்லாம் அல்லல்ல குறையாத அமுத சுரபியாக இன்றும் விளங்கக்கூடிய அந்த காஞ்சி மாநகரத்தினுடைய வரலாறு என்பது ஆதிசங்கரருக்கும் காமாட்சிக்கும் ஏற்பட்ட பேராமூர் பேரன்பு தானே. இறைவனையே மனமிறங்கி வரச் செய்யக்கூடிய அளவிற்கு நம் எல்லோருக்கும் அந்த பேராமூர் பேரன்பு வைக்க தெரிந்தால் அவள் நமக்காக எந்த நிலைக்கும் இறங்கி வருவாள். அதனால தான் சாவித்ரி பூமிக்கு ரிட்டன் வந்து இங்கே நான் சொர்க்கமாக்க போகிறேன் வந்தது. இறைவன் என்பவன் தான் இருக்கும் இடத்திலேயே இருப்பவன் அல்ல. சாதாரண சாமானியமானவனுடைய பேரன்புக்கு கட்டுப்பட்டு மனம் இறங்கி வருவதுதான் பேரன்பு. இந்த பேரன்பு இறைவனையும் இறக்கி கொண்டு வரலாம், நம்மோடு இருக்கிற கல் நெஞ்சக்காரனையும் கரைய வைக்கலாம். பேராமொரு பேரன்பு இருந்தால் நம்மை சுற்றி பேரானந்தம் மட்டுமே இருக்கும். பேரானந்தம் என்பது தானாக வராது, நம் பேராமொரு பேரன்பினால் தான் வரவழைக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த பேரன்பை எல்லோரும் மீதும் வைப்போமாக.
காளியே காமாட்சியா மாறிட்டாங்க இல்லையா ஆதிசங்கருக்காக. அந்த நிகழ்வை என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. இதுதான் நாம வைக்கிற பேரன்பால அந்த இறைவனையே இறங்கி வந்து நம்ம மீது பேரன்பு கொள்ள வைக்க முடியுன்றதுக்கு ஆதிசங்கரே பெரிய உதாரணமா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார். வழக்கம் போல இந்த வார சிந்தனைகளை பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம வாழ்க்கையில் தோல்வின்னு வந்துட்டால் உடனே அதை பற்றி கவலைப்பட ஆரம்பிச்சிருவோம். அப்படி இல்லாமல் அந்த தோல்வியை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணுங்கிறாங்க. ஏன் நடந்தது, இந்த தோல்விக்கு என்ன காரணம், நம்முடைய குணம் எங்கே இங்கே வேலை செஞ்சுருக்கு, நம்முடைய பரம்பரை குணம் இங்கே எங்கே குறுக்க வந்தது, இந்த தோல்வியை தவிர்த்துருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ஆராய சொல்கிறாங்க. அப்படி ஆராய்ஞ்சோம்னா அந்த தோல்வியை அப்படியே வெற்றியாக மாறிடுங்கிறாங்க. நீங்கள் தோல்வியை ஆராயாமல் நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து தோல்வியிலேயே தான் போயிட்டுருக்கணும். அதே தோல்வியை வெற்றியாக்கிறதுக்கு வழி இருக்குது, தோல்வியை ஆராயணும், ஏன் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சாவித்திரியில் எழுபத்தி ஆறாவது பக்கத்தில் ஒரு வரியில் சொல்கிறார், he read from within the text of the without அப்படிங்கிறார். தெரியாத விஷயத்தை தெரியறதுக்கு உள்ளே போங்கிறார். என்ன நடந்துன்னு தெரியலல்ல, ஒரு தோல்வி நடந்திருக்கு, தெரியல, கொஞ்சம் உள்ளே போங்கிறார். உள்ளே போனால் என்னன்னு தெரியும். அந்த தவறை நாம் வந்து அந்த ஃபெயிலியரை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் உண்மை விளங்குற அந்த இடத்துல அது வெற்றியாக மாற்றிடலாங்கிறார். பகவானுடைய அன்னையினுடைய ஒரே கொள்கை என்னென்னா, எல்லா துன்பங்களையும் நாமே தேர்ந்தெடுத்து கொண்டவைகள்னு சொல்கிறாங்க. இதை விட சிம்பிளாக சொல்ல முடியாது. எல்லா துன்பங்களும் நாம தான் தேர்ந்தெடுக்கிறோங்கிறாங்க. இப்போ எனக்கு ஏன் இந்த துன்பம்னு கேட்கக்கூடாது. நாம் விரும்பி தேர்ந்தெடுத்தது நமக்கு புரியல, ஆனால் அதுதான் உண்மைங்கிறாங்க. ஆழ்ந்து பார்த்தா தெரியும். பொதுவாக அன்னைக்கிட்ட வர்றவங்களுக்கு Annai சொல்கிற உபதேசம் என்னென்னா, உங்ககிட்ட பழைய காயம் இருக்குல்ல, ஒரு ரணம், அதை முதல்ல ஆறணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் வந்தவொடனே எதாவது கேட்டிருந்தீங்கன்னா அதை கொடுக்க மாட்டாங்க மதர். முதல்ல உங்களுக்குள்ளே ஒரு ரணம் இருக்கும்ல, அதை ஃபஸ்ட்டு அதை ஆற்றிடுவாங்க. அதை ஆற்றுறதுங்கன்னா ஒரு விதமான குழப்பம் இருக்குல்ல, அதுதான் ரணம். அந்த ரணம்ங்கிற குழப்பத்தை முதல்ல சரி பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு ஒரு தெளிவு ஏற்படும். குழப்பம் போனவுடனே ஒரு தெளிவு வரும். அதுக்கப்புறம் நமக்குள்ள சில மாற்றங்களை Annai நிகழ்த்துவார். அந்த மாற்றம் நிகழ்ந்த பிறகு ஏராளமான வாய்ப்புகள் தெரியும், பல அற்புதங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் கனிந்து வரும். வேண்டியதெல்லாம் கேட்க தெரியாததெல்லாம் நம்மை நோக்கி வர ஆரம்பிக்கும். முதலில் குழப்பம் தெளிந்து மனமாற்றம் நடந்த பிறகு நடக்கக்கூடிய அந்த பேரானந்தத்தை நாம் அனுபவிப்பதற்கு முன்னால் Annai செய்யக்கூடிய விஷயங்கள் இதுதான். Annai என்றால் முதலில் உனக்கு ஒரு அமைதியை கொடுப்பார், ஒரு ரணத்தை ஆற்றும் விசேஷ டச் கொடுப்பார். பிறகு நம்மை தயார் செய்து நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து மகிழ்வார். அதனால் அன்னையிடம் செல்லும் பொழுது நமக்கு முதலில் கிடைப்பது குழப்பம் தீரும். நிறைய பேருக்கு ஆணவம் என்கிட்ட இல்லைன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட ஆணவம் இல்லவே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆணவம் இல்லாமல் ஒருத்தரும் இருக்க முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் எவ்வளோ அடக்கமானவன் தெரியுமான்னு சொல்லுவாங்க. நான் எவ்வளோ அடக்கமானவன் சொல்கிறதுக்கு பேர் தான் ஆணவம். நமக்கு ஆணவம் இருக்குங்கிறது தெரியாது, ஆனால் அது ஒளிஞ்சுன்னு இருக்கும், அது செயல்படும். ஆனால் எந்தெந்த வடிவத்திலலாம் அது ஆணவம் வருதுங்கிறது நமக்கு தெரியாது. அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு பேச்சிலும் செயலிலும் ஆணவம் ஒளிந்து வரும்ன்றாங்க. அதை கட் பண்ணால் கூட Annai வருவார். இந்த உலகத்தில் எல்லா குழந்தைகளும் ஆனந்தமாக சந்தோஷமாக தான் பூமிக்கு வராங்க. ஆனால் ஒரு சில முதியவர்கள் தான் சந்தோஷமாக இறக்குறாங்க, மற்றவங்களாம் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. சந்தோஷமாக தானே வந்தோம், சந்தோஷமாக தானே போகணும். அப்போ ஒரு சிலர் தான் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போ இறப்பு என்பதை கொண்டாடுவதற்கு, அதை எதிர்பார்த்து காத்திருக்கும்படி நாம் வலிமையாகணும். இறப்பு என்பது இறைவனை சந்திக்கிற நாள். அது தெரியாமல் அதை உட்கார்ந்து அழுது புலம்பிடுறோம். சாவித்திரி ஞானத்தை நாம் எப்படியாவது பெற்றணும். சாவித்திரி ஞானம் ஏன் கண்டிப்பாக பெறணும்னா, நமக்கு ஒரு வேதனை இருந்தால் அதுலேருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு தான் ட்ரை பண்ணுவோம். ஆனால் சாவித்திரி ஞானம் என்ன சொல்ல வருதுன்னா, அந்த வேதனையை புரிந்து கொண்டு விட்டால் போதும். அந்த வேதனைத்தான் நமக்கு சாதனைக்குரிய விஷயமாக நடக்கிறது, சம்பவமாக நடக்கிறது. அந்த வேதனையை கடந்து போவதற்கு நமக்கு உதவுவதுதான் சாவித்திரி ஞானம். வேதனை வேதனை தான் என்று துன்பப்படுபவர்கள் சாதாரண மக்கள். அவருக்கு சாவித்திரி ஞானம் கிடைத்து விட்டால் இந்த வேதனைத்தான் என்னை சாதனைக்கு கொண்டு போகிற ஒரு அற்புதமான வாய்ப்பு என்று புரிகிற ஒரு ஞானத்தை சாவித்திரி தருகிறார். அந்த சாவித்திரியில் முழுக்க முழுக்க பகவான் சொல்வதெல்லாம் அதுதான். அப்போ நமக்கு இனிமே வேதனை பற்றி நம்ம பெருசாக ஃபீல் பண்ணணுமா? வேண்டியதில்லை. ஒரு சீடன் குரு கிட்ட கேட்டான், நாம் இறந்த பிறகு என்ன ஆகும் அப்படின்னு. குரு சொன்னார், இப்போ அதை பற்றி ஒன்றும் யோசிக்க வேண்டாம், கல்லறைக்குள்ளே போய் இருப்போம் இல்லையா, அப்போ உட்காந்து யோசிக்கலாம். அப்போ நமக்கு நல்ல டைம்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். இறப்புக்கு அப்புறம் என்னங்கிறது நம்ம அங்கே உட்காந்து யோசிக்கலாம். இப்போ இருக்கிற டயத்தில் அதை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொன்னார். அதை மாதிரி இந்த நிமிஷம் வாழ்வோம். எதிர்கால விஷயத்திற்கு கனவுக்கு போகாமல், கடந்த கால ரணங்களை எண்ணாமல், நிகழ்காலத்தை ஆனந்தமாக வாழ தெரிந்து கொள்வது சாவித்திரி ஞானத்தினுடைய, சாவித்திரி தேவியினுடைய, பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய யோக கருத்தினுடைய மையப்புள்ளி என்னென்னா, எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பது தான். இன்னும் சொல்லப்போனால் வலியை ஆனந்தமாக மாற்றிக்கொள்வது தான்.
இந்த வார சிந்தனையும் எங்களுக்கு ரொம்ப அனுபவத்தை கொடுத்த சிந்தனையா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். வழக்கம் போல நம்ம ஆசிரமத்து நிகழ்வை பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் ஒரு பெண் சாதகி, அவங்களுடைய குணம் என்னென்னா, ஆண் சாதகர்களுடைய துறவி வாழ்க்கையை கொஞ்சம் ஷேக் பண்ணிடுவாங்க, கொஞ்சம் மனசு கலங்க அடைச்சிடுவாங்க, கொஞ்சம் ஸ்லிப்பாக வாய்ப்பு ஏற்படுத்திடுவாங்க. இப்படி அவங்க தொடர்ந்து அந்த ஆசிரமத்தில் இப்படி பண்ணுறதுனால அவங்க இந்த கம்ப்ளைண்ட் வந்து மதர்கிட்ட போகிறது. மதர் கேட்குறாங்க, என்ன பண்ணலாம், இந்த யூனிவர்சிட்டிக்கே தலைவி என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க. அதுக்கு இந்த கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறாரு, வெளியே அனுப்பிடலாம் மதர்னு. அப்படியே செஞ்சிருங்கன்றாங்க. வந்து அந்த அம்மாட்ட சொல்கிறாங்க, மதர் உங்களை வெளியே போக சொல்லிட்டாங்க. அந்த அம்மா நான் கடைசியாக ஒரு முறை அன்னையை பார்த்துட்டு போகிறேங்கிறாங்க. அன்னைக்கிட்ட தகவல் போகிறது, அன்னையை வர சொல்கிறாங்க. அந்த அம்மா அன்னைக்கிட்ட போயிட்டு, நான் ஆசிரமத்தை விட்டு வெளியே போகணுமா மதர் அப்படின்னு கேட்குறாங்க. வேண்டாம், இங்கே இருந்துரு அப்படிங்கிறாங்க. கீழே வந்த பிறகு வெளியே போக சொன்னாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, Annai இருக்க சொல்லிட்டாங்க. திரும்ப கம்ப்ளைண்ட் போகிறது எப்போ, ஒரு மாதம் பொறுத்து. அதே அந்த அம்மா அதே சேட்டை பண்ணிகிட்ருக்கு. திரும்பவும் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது மதர் சொல்கிறாங்க, அனுப்பிடுங்கன்றாங்க. அந்த அம்மா திரும்ப என்ன சொல்லுது, நான் கடைசியாக ஒரு முறை அன்னையை பார்த்துட்டு போகிறேங்க மதர், உங்களை விட்டு நான் வெளியே போகணுமா மதர் அப்படின்னு கேட்குறாங்க. நீ இங்கே இருந்துரு அப்படிங்கிற. திரும்ப வந்த பிறகு திரும்ப அதே வழக்கம் போல் ஆண் சாதகரில் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. மறுபடியும் வேறு டீம் போகிறது மேலே கம்ப்ளைண்ட். இப்படி நாலஞ்சு முறை நடக்குது. ஒரு முறை ரொம்ப தீவிரமாக எல்லாரும் கோபிச்சுக்கிட்டு மதர்கிட்ட போகிறாங்க, இந்த முறை நீங்கள் அனுப்பியே தீரணும் அப்படின்னு. அப்போது அந்த பெண் மேலே வருது. வந்த உடனே Annai அப்படியே கொஞ்ச நேரம் ஆழ்ந்த சைலன்ஸ்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் Annai ஆழ்ந்த ஒரு இதில் போன உடனே டக்குன்னு எல்லாம் வெளியே போகிறாங்க. அந்த லேடியும் வெளியே போயிட்டாங்க ஆசிரமத்தை விட்டு. அப்போது மறுபடியும் வந்து கேட்குறாங்க, நாலஞ்சு முறை அந்த அம்மாவை வந்து இருங்கன்னு சொல்கிறீங்க, எங்களை அனுப்பிடுங்கன்னு சொல்கிறீங்க, என்ன அப்படின்னு மதர்கிட்ட கேட்குறாங்க. அவள் ஒவ்வொரு முறையும் என் அறைக்குள்ளே வரும்பொழுது அவளுக்குள்ளே இருக்கிற சைத்திய புருஷன் வெளியே வருது. சைத்திய புருஷன்னா வளர்ந்த ஆன்மா. அதாவது ஆன்மா வேற, விழிப்படைந்த ஆன்மா வேற. இப்போ நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆன்மா இருக்குது, விழிப்பில்லாமல் இருக்குது. ஆனால் என்ன இருக்கணும்னா ஆன்மா விழிப்படைந்திருக்கணும். விழிப்படைந்திருந்தால் தான் யோகம், அதுதான் தவம், அதுதான் பேரானந்தம், அதுதான் கிருஷ்ணகானம், அதுதான் பேராமூர். இந்த பிரபஞ்சத்தின் எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கணும்னா இந்த ஆன்மா விழிப்படையணும். பகவான் அன்னையோட நோக்கம் என்னன்னா, யாரும் விழிப்படையாமல் இருக்கிறாங்களே அவங்களை விழிப்படைகிறதுக்கு தான் அவங்க யோகம் பண்ணாங்க. அதனால தான் சாவித்திரியோட ஞானத்தினால்தான் விழிப்படைய முடியும்னு வாங்கன்னு கூப்பிடுறேன். நாம் ஏன் சாவித்திரி கையில் எடுத்தோம்னா அந்த ஞானம் நம்ம ஆன்மாவை விழிப்படைய வைக்கும். அப்போ அந்த பெண்மணியுடைய உடம்புக்குள்ளே இருந்த சைத்திய புருஷனுங்கிற வளர்ந்த ஆன்மா மேலே வருது. சைத்திய புருஷன்னா இறைவனுடைய ஒரு பகுதி. அப்போ சொல்கிறாங்க Annai, இறைவனை எப்படிப்பா நான் வெளியே போக சொல்ல முடியும்? அவள் ஒவ்வொரு முறையும் வரும்பொழுதெல்லாம் அவளுக்குள்ளே இருக்கிற அந்த சைக்கிக் பீயிங் என்ன பார்க்குறதே, நீ வெளியே போன எப்படி சொல்ல முடியும்? அப்போ இப்போ கடைசியாக நீங்கள் அமைதியானவுடனே அந்த பொண்ணு வெளியே போயிட்டாலே, நான் மௌனமானது அந்த பெண்ணுக்குள் அந்த சைத்திய புருஷன் வரவில்லை மேலே. அவளுக்குள் எப்பொழுதும் வெளிவரக்கூடிய சைத்திய புருஷன் அன்னைக்கு வரல. அதனால் நான் என்னுடைய வழக்கமான அந்த தவநிலையில் அவளாக வெளியேறும்படியான ஒரு சூழ்நிலை வரவழைத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சைக்கிக் பீயிங் ஓப்பன் ஆச்சுன்னா ஏன் அந்த லேடி இப்படி பண்ணுறா அப்படின்னு கேட்குறப்போ, அறைக்குள் வரும்போது அவளுக்கு என்னுடைய அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அந்த சைக்கிக் பீயிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடுறதுனால அது அவளை அனுப்ப முடியாமல் ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் கீழே இறங்கும்போது அவளோட குணமும் கீழே இறங்கிடுது. அப்போ கீழே இறங்கிட்ட போது அந்த சேட்டையில் இருக்கிறா என்ன பார்க்கும்போது அந்த சைக்கிக் பீயிங் ஓப்பன் ஆகி அந்த உயர்ந்த மனநிலை வரும்போது அவளை அனுப்ப முடியல. வெளியே போனவே ஒரு மாதத்தில் இறந்து போயிட்டான். Annai எப்பவுமே வெளியே மட்டும் பார்க்கறது இல்லை, வர்ற கம்ப்ளைண்ட்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டு ஆக்ஷன் எடுத்துட மாட்டாங்க. உள்ளே பார்ப்பாங்க, அகத்தை பார்ப்பாங்க, ஆன்மாவை பார்ப்பாங்க, நமக்குள்ள இருக்கிற அந்த ஆழ்மன விருப்பங்களை பார்ப்பாங்க Annai. அதனால் நம்முடைய கருத்து, நம்முடைய கோரிக்கை, நம்முடைய பிரார்த்தனை ஒரு பக்கம் இருந்தாலும் அன்னையுடைய நோக்கம், அன்னையுடைய கிரேஸு, அன்னையோட கடாட்சங்கிறது வேறவா இருக்கும். ஏன்னா அவங்களுடைய தாயன்பில் பார்க்கறது வேற, நம்முடைய ஹியூமன் லெவல்ல இருந்து மனித நிலையிலேருந்து பார்க்கறது வேற. அதனால் Annai மன்னித்ததற்கு காரணம் வேற, Annai மௌனமாக இருந்ததற்கு காரணம் வேற. அவளாக வெளியேறும்படி Annai புண்படாமல் ஆசிரமித்து விட்டு தானே வெளியேறும்படியாக அன்னையினுடைய அந்த பேரன்பு என்பது இப்படித்தான் ஆசிரமத்தை நிர்வகித்தார். அன்னையை பொறுத்தவரை மன்னிக்கும் தெய்வம், மன்னித்து கொண்டே இருக்கும் தெய்வம், நம் வாழ்நாள் இறுதி வரை மன்னித்து கொண்டே இருக்கும் தெய்வம், என் குழந்தை ஒரு நாள் மாறும் என்கிற நம்பிக்கையோடு கடைசி வரை பொறுமையாக இருக்கிற ஒரே தெய்வம். ஆனால் சோதித்து கொண்டே இருக்கக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள்.
Annai எந்த அளவுக்கு நமக்கு கூடவே இருந்து நம்ம எல்லா தவறையும் மன்னிச்சு மன்னிச்சு நமக்குள்ள இருக்கிற இறைவனை உணர்ந்தாலும் அதுக்காக மேலும் மேலும் அன்னையை சோதிக்க கூடாது இல்லையா? உண்மையிலே இந்த வாரம் பேசின எல்லா சப்ஜெக்ட்டுமே ரொம்ப அருமையா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
भज गोविन्दं भज गोविन्दं भज गोविन्दं भज गोविन्दं गोविन्दं भज मूढमते भज गोविन्दं भज गोविन्दं गोविन्दं भज मूढमते। सम्प्राप्ते सन्निहिते काले सम्प्राप्ते सन्निहिते काले नहि नहि रक्षति दुःखकरणे नहि नहि रक्षति दुःखकरणे। भज गोविन्दं भज गोविन्दं।
गोविन्दं भज मूढमते।
मूढजहीहि धनागमतृष्णा मूढजहीहि धनागमतृष्णा कुरु सद्बुद्धिं मनसि वितृष्णा कुरु सद्बुद्धिं मनसि वितृष्णा यल्लभसे निज कर्मोपातं यल्लभसे निज कर्मोपातं वित्तं तेन विनोदय चित्तं।
भज गोविन्दं भज गोविन्दं गोविन्दं भज मूढमते।